ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் நடிகர் ரெஜின் ரோஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் நீங்கள் நடித்த அணங்கு படம் வெளியாகி இந்த ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பை ஏற்படுத்திச்சு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கீங்க. அந்த அனுபவம் எப்படி இருந்தது என் கூட கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்க.
ஆமாம், அலங்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல அனுபவம். நான் நட்சத்திரம் நகர்கிறது படத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல நோட்டபுளான ஒரு ரோல் வந்து இந்த படத்தில் தான் பண்ணியிருக்கேன். இந்த படத்தினுடைய கதைநாயகன் டிஜி வந்து ஒரு நல்ல நண்பர். ஸோ அந்த நட்பு மூலமாக தான் இந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. ஸோ அவர் இயக்குனர் சக்தி அவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ டைரக்டர் ஸ்டார்டிங்லேயே அவருக்கு டவுட் இல்லை, ஏன்னா அவர் சொன்னது குணா சொன்னது. அதுக்கப்புறம் என்னுடைய படங்கள் பார்த்தாரான்னு தெரியல, பட்டு அவர் ஆரம்பத்துலேருந்தே ஓகே நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ ரொம்ப நல்ல லொக்கேஷன் எல்லாமே, எல்லாம் வாகமன், த்ரிஷூர், பெரியார். ஸோ நல்ல லொக்கேஷனில் படம் பண்ணாங்க. இப்போ பெரிய எஃபர்ட் அது, புது டீம், கிட்டத்தட்ட ஒரு கம்மியான பட்ஜெட், அண்ட் எல்லாருக்குமே ஒரு நல்ல வாய்ப்புக்கான ஒரு சேலஞ்ச் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு எஃபர்ட் போட்டாங்க.
இப்போ அது ஒரு கல்ச்சர் ரிலேட்டடான ஒரு படம் மாதிரி இருக்கும். ஒரு தமிழ்லேயே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்குலாம் அது வந்து புதுசாக இருக்க மாதிரியான ஒரு
ஆமாம் ஆமாம், நிறைய இருக்குது. அது அந்த மேக்கிங்காக இருக்கலாம், அல்லது லொக்கேஷனாக இருக்கலாம், அந்த கதையாக இருக்கலாம். ஸோ வழக்கமாக வந்து ஒரு ஒரு மனுஷனுக்கும் மனுஷனுக்கும் தான் ஒரு கதை இப்போ நம்ம வழக்கமாக பார்ப்போம். பட் இது வந்து ஒரு எல்லா உயிரையும் தன்னுடைய உயிராக நினைக்கிற ஒரு ஒரு தொல்குடி தமிழனுக்கான ஒரு கதை தான். ஸோ இது இன்னும் கொஞ்சம் ரீச் ஆயிருந்திருக்கணும். ஆமாம்,
இது இப்போ கதையை தாண்டி இப்போ நடிகர்கள் இந்த கதாபாத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். உங்களுக்கு கொடுத்த கேரக்டருங்கிறது வந்து நீங்கள் எப்படி அதை எடுத்துக்கிட்டு அங்கே எக்ஸ்போஸ் பண்ணுற விதம் எப்படி இருந்தது?
ஆரம்பத்துலேருந்தே எனக்கு அந்த கதையோட கண்டென்ட் என்னன்னு சொல்லிட்டாங்க, நான் என்ன கேரக்டர் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டாங்க. அண்டு நிறைய ஃப்ரீக்வெண்ட்டாக டைரக்டர் கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம என்ன செய்யணும், எப்படி வரணும் அப்படிங்கிறது. ஸோ அதை காஸ்டியூம் எப்படி வருது, அது ப்ராப்ஸ் என்ன, எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஷூட் போகிறதுக்கு முன்னாடியே ஒரு ஐடியா இருந்தது, அது என்னவா வரப்போகுது அப்படிங்கிறது. ஸோ அதனால் அந்த ப்ராசஸ், அது ஸ்பாட்டில் நம்ம டைலாக் பேசி நடிக்கிறது அப்படின்னு இல்லாமல் ஆல்ரெடி ஒரு ப்ரிப்பேர்டான ஒரு மைண்ட் செட் இருந்தது. நானுமே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அந்த ப்ராஜெக்ட்டு வந்ததுனால ஸோ ரொம்ப ரிலாக்ஸாகவும் அதில் கொஞ்சம் ஹரிபரி இல்லாமல் ரிலாக்ஸாக அதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடிஞ்சது. ஸோ நான் நடிப்பு ரீதியாகவும் அது நல்ல அனுபவம் தான்.
அது இப்போ ஒரு நடிகனாக வந்து ஒரு கேரக்டருக்கு நம்ம தயாராகிறதுக்குன்னு ஒரு டைம் எடுத்துக்கும். இப்போ இந்த கேரக்டருக்குன்னு உங்களுக்கு ஏதாவது எஃபர்ட் போடுறதுக்கு அந்த மாதிரி எதாவது இருக்கா, இருந்துச்சா?
இல்லை, நம்ம தயாராகிறதுக்கு டைம் எடுக்கும், எடுக்கணும். ஆனால் தமிழ் சினிமாவுடைய பழக்கம்னு சொல்லலாம், ப்ராக்டிஸ்ன்னு நம்ம சொல்லுவோம்ல. அதில் வந்து நீங்கள் ரொம்ப கதாபாத்திரத்துக்கு தயாராகிறதுக்கான ஸ்கோப் வந்து கொஞ்சம் அரைகுறை ப்ராசஸ் தான். நான் ஒரு நடிப்பு பயிற்சியாளராக அதை பார்க்கும்போது, அல்லது ஒரு ஆக்டர் ஒரு ஆக்டிங் செயல்பாட்டாளராக பார்க்கும்போது, ஏன்னா நமக்கு ஒரு ஸ்கிரிப்டை வச்சு அந்த கதாபாத்திரத்தை பற்றி ஒரு நீண்ட ஆய்வுக்கு பிறகு ஆக்டரோட இன்வால்மெண்ட்டோட வித் டைரக்டரோட இன்வால்மெண்ட்டோட ரைட்டரோட இன்வால்மெண்ட்டோட சேர்ந்து ஒரு ரிஹர்சல் ப்ராசஸில் க்ரியேட் ஆகிற அந்த ஆக்டிங் ப்ராசஸ் நம்மக்கிட்ட இல்லை. இப்போ நம்ம போடுற எஃபர்ட் எல்லாமே வந்து நம்ம நம்மளை அந்த துரிதமாக தயாராகிறதுக்கு நம்ம நம்மளை நம்மளோட பாடி மைண்ட் அண்ட் வாய்ஸை வந்து ரெடி பண்ணி வைக்கிறது தான். கேரக்டர் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் வேறு ஒன்று இருக்குது. பட் அது இன்னும் நம்ம சினிமாக்குள்ளே வராததுனால நான் வந்து இப்போ இந்த கேரக்டர் கதா கேரக்டர் வந்து நான் இந்த மாதிரி நான் ஒரு ப்ராசஸ்க்குள்ளே போனேன் அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் இல்லை, பெரும்பாலும் இல்லை.
அதான் உங்ககிட்ட இருந்து நான் ரெண்டு வார்த்தை வெளியே வர வைக்கணும்னு நினச்சேன், அதை வெளியே வர வச்சுட்டேன்.
தமிழ் ஆமாம்,
நீங்கள் ஒரு ட்ரெயினராகவும் இருக்கீங்க. அட் the same time இப்போ ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னும் போது நம்ம தயாராகிறதுக்கான ஸ்கோப் இண்டஸ்ட்ரியில் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு.
கம்மியாக தான் இருக்குது. பட் அது ஒரு ப்ராக்டிஸ், யாரோட ஒரு தனிப்பட்ட நபர்களுடைய பிரச்சனை இல்லை. பட் ஆக்டிங் பற்றி இன்னும் ஒரு விரிவான உரையாடல், ஆக்டிங் பற்றி ஒரு ஒரு ஆரோக்கியமான உரையாடல் யாரும் அது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது இங்கே.
தேவை, எல்லாரும் பார்த்தீங்கன்னா தேவை.
ஸோ நம்ம நடிகர்களை பற்றி அவ்வளோ எளிதாக விமர்சனம் பண்ணிட முடியாது, ப்ராசஸ் பண்ணி பண்ணிட முடியாதுங்கிற சூழல் தான். பட் அதை நான் ஒரு ஆரோக்கியமாக தான் பார்க்குறேன். ஸோ இதை இண்டஸ்ட்ரியோட ப்ராக்டிஸ் தான்.
கண்டிப்பாக.
பட் வந்து வரக்கூடிய இயக்குநர்கள் ஒரு சேலஞ்சிங்கான விஷயங்களை கொடுக்கணும். முன்னாடி வந்து ஸ்பாட்டுக்கு போனால் தான் நமக்கு என்ன கேரக்டர் கதை அப்படின்லாம் தெரியும்னு சொல்லுவாங்க பெரும்பாலும். ஆனால் இப்போது ஈவன் இப்போ நான் பண்ண கதா கதாபாத்திரம் ஒரு செகண்டரி கேரக்டர் தான். இப்போ அதை விட கம்மியான கேரக்டர் பண்ணவங்களுக்கு கூட என்ன பிளாட்டுன்னு தெரியும்.
இந்த கம்பேரிட்டிவ்லி வந்து அந்த
ஆ அந்த அளவுக்கு எஸ் எஸ் இவங்க கம்யூனிகேட் பண்ணுறாங்க, இதான் கதைன்னு சொல்லிடுறாங்க, இதான் கேரக்டர்னு சொல்லிடுறாங்க.
ஆன் ஸ்பாட்ல போய் டைலாக் எல்லாம் சொல்றது பதில் இப்போ வந்து டைலாக் பேப்பரை கொடுத்துட்றாங்கங்கிற மாதிரி
ஆ இது பயங்கரமாக இன்னும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இன்னும் சில டைரக்டர்ஸ் வந்து லாங் ப்ராக்டிஸ் போகிறாங்க, ரிஹர்சல் பார்த்துட்டு போகிறாங்க. பெரிய நடிகர்களை இப்போது ரிஹர்சலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு வந்திருக்கு, ஆடிஷன்ஸ்க்கு வராங்க.
டெஸ்ட் ஷூட்லாம் கூட.
ஸோ இது நல்ல ஆரோக்கியமான விஷயந்தான். ஸோ வளர்ந்துட்டு தான் இருக்குது. பட் இன்னும் அது வளர வேண்டியது இருக்குது. ஸோ ஒரு கேரக்டருக்கான ஒரு லாஜிக்கல் ப்ராசஸ் நம்மக்கிட்ட இப்போ தான் ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருக்குன்னு தான் நான் சொல்ல முடியும். அது இன்னும் வரும், சரியாகும். அப்போ அதனால நான் வந்து இதுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ்க்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் டைரக்டர் சொல்கிறத ஒரு ஃபுல்ஃபில் பண்ணுறது தான் இன்றைக்கி இண்டஸ்ட்ரியோட ஆக்டரோட ரெக்குயர்மெண்ட்.
அதான் depends on script and directors, அந்த மாதிரி ப்ரொடக்ஷன் கம்பெனி அந்த மாதிரி இருக்கும்.
S S அப்படி தான் இருக்குது பெரும்பாலும் நைன்டி நைன் பர்சன்டேஜ். அதுக்கு நம்ம ரெடி ஆகுறோம். அதுதான்
இல்லை, இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டாக நீங்கள் வந்து நிறைய வளர்ந்து வரவங்களையும் பார்ப்பீங்க, உங்களுக்கு மேலே இப்போ சீனியர்ஸ் அந்த மாதிரியான ஆட்களையுமே இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு ட்ரெயினராக இருக்கும்போது ட்ரைனிங்னு இப்போ இந்த கேரக்டருக்குன்னு ட்ரைனிங் அந்த மாதிரியான விஷயங்கள் சுற்றி போய் படிச்சுட்டு வாங்கலாம் சொல்லுவாங்க. இப்போ ஃபிசிக்காக ரெடி ஆகிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு அந்த கதைக்கு ஏதோ தேவைப்படும் அதை கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதுக்கு எந்த அளவுக்கு ஸ்பேஸ் தராங்க?
ஆக்டர் ட்ரைனிங் பண்ணுறோம், கேரக்டர் ட்ரைனிங் கிடையாது, ரெண்டு வேறு.
ஸோ ஒரு ஆக்டர் தன்னை தயார்படுத்திக்கிறதுக்கான, இப்போது எங்களோட ஆக்டிங் ஸ்கூலில் கூட, சென்னை தியேட்டர் அகாடமியில் கூட ஆக்டர் ட்ரைனிங் தான். கேரக்டர் ட்ரைனிங் அங்கே பண்ண முடியாது. அது வந்து
இல்ல அதுதான் நான் என்ன கேட்குறேன்னா, இண்டஸ்ட்ரியில அதுக்கான ஸ்கோப் எவ்வளோ இருக்குன்னு கேட்குறேன்.
ஆக்டர் ட்ரைனிங்க்கு ஸ்கோப் இருக்குது. ஏன்னா ஆக்டர் தயாராகி வரணும். ஏன்னா முன்னாடி வந்து ஒரு ஒரு சில டெம்ப்ளேட்ஸ் வச்சு நீங்கள் உங்கள் லைஃபே ஓட்டிடலாம். இப்போ அப்படி இல்லை, டைரக்டர்ஸ் சேலஞ்ச் கொடுக்குறாங்க. ஒரே மாதிரியான நடிப்பு அவங்க விரும்புறது இல்லை. யங் டைரக்டர்ஸ் அவங்க புதுசாக யோசிக்கிறாங்க, அவங்களுக்கு வேறு மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வேணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் சேலஞ்ச். ஸோ எல்லாருமே கற்றுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஸோ நாங்களும் நானுமே அதை ஒரு வேலையாக செய்கிறேன். ஏன்னா ஆக்டிங் கற்றுக்க முடியாது, அது பிறப்புலேயே வர்றதுன்ற மாதிரியெல்லாம் ஒரு கருதுகோள் இருக்குது. அது அன்ஃபார்ச்சுனேட்லி ஆக்டிங்கில் மட்டும்தான் இருக்குது. ஒரு எடிட்டரை பார்த்து அது பிறப்புலேயே எடிட்டிங் வரணும்பா அப்படின்னு யாரும் சொல்கிறது இல்லை, ஒரு கேமராமேனை பார்த்து சொல்கிறது இல்லை. பட் ஒரு ஆக்டிங் அப்படிங்கிறதும் ஒரு க்ரியேட்டிவ் ஆர்ட்டுங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் கம்மி. ஆர்டிஸ்ட்டை வந்து ஒரு பப்பட் மாதிரி தான் ஹேண்டில் பண்ணுற ஒரு பழக்கம் இருக்குது. ஸோ ஆக்டர் ட்ரைனிங் தேவைப்படுது. ஏன்னா ஸ்பாட்டில் டைலாக் சொன்னால் கூட அது இம்மிடியேட்டாக அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கேட்குறத கொடுக்கறதுக்கான ஒரு தன்மைக்கு ஒரு பயிற்சியை தேவைப்படுது. ஆனால் கேரக்டர் ட்ரைனிங் ஆக்டர் ட்ரைனிங்க்கு அடுத்து வர்றது. கேரக்டர் ட்ரைனிங் கம்மி நமக்கு, நம்மக்கிட்ட அது ப்ராக்டிஸில் இல்லை. இது யாருடைய குறைபாடும் இல்லை.
அது இப்போ குறையை தாண்டி இப்போ நிறைய இருக்கக்கூடிய விஷயங்களா இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள என்னெல்லாம் பார்க்குறீங்க நீங்க?
பயிற்சிகள் பண்ணுறோம். அந்த நடிகர்கள் வந்து புது நடிகர்கள் தேவைப்படுற ஒரு இடத்துல இருக்கிறோம். ஒரு ஓரளவுக்கு திறமையான நடிகர்களுக்கு கம்பேரிட்டிவ்லி வாய்ப்புகள் கிடைக்கிறத பார்க்குறோம். ஆடியன்ஸ் வந்து இவர் நடித்தா தான் பார்ப்பேன் அப்படின்னு இல்லாமல் நல்ல கண்டென்ட் கொடுத்தா எந்த நடிகர்கள் நடித்தாலும் பார்ப்பேங்கிற ஒரு கூட்ட கட்டாயத்தில் இருக்காங்க. அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இண்டஸ்ட்ரி வந்து எப்போவுமே அது வளர்ந்துட்டு தான் இருக்கும். ஸோ இப்போவும் அது வளர்ந்துட்டு தான் இருக்குது.
அது இப்போ வளர்ந்து வர நடிகர்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம்ஸ் அதெல்லாம் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி இருந்துச்சு இனிஷியலாக. அதை வச்சு ஒரு போர்ட்ஃபோலியோ காட்டுறதுக்கோ இல்லை இது வந்து என்னோட அது ஒரு ட்ரையல் அண்ட் எரருக்கான ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் இருக்குன்னு பார்க்குறீங்களா?
இல்லை, அது ஒரு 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 காலகட்டம் தான் பிரதர். இப்போ நீங்கள் அந்த ஷார்ட் ஃபிலிம்க்கான காலகட்டம் வந்து நாளை இயக்குனர் சீரீஸ் நடந்த டைம், அது ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம். அந்த டைமில் உங்களுக்கு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி இண்டஸ்ட்ரியில் நிறைய பேர் வந்தாங்க. ஒரு கட்டத்தில் வந்து கூத்துப்பட்டறை இருந்தா, கூத்துப்பட்டறைனா வழக்கமாக இங்கே ஆக்டிங் ஸ்கூலு அப்படி இல்லை.
ட்ரெயின்டான ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரி வருவாங்க.
அதான் கூத்துப்பட்டறைங்கிறது இங்கே ஒரு ஆக்டிங், எல்லா ஆக்டிங் ஸ்கூல்லையும் கூத்துப்பட்டறைன்னு சொல்கிறது அப்படி இல்லை. கூத்துப்பட்டறைங்கிறது சின்மய நகரில் இருக்கக்கூடிய நான் முத்துசாமி ஐயா அவங்க இப்போ இல்லை. ஸோ அவர் உருவாக்கின கூத்துப்பட்டறை ஒன்று இருக்குது, அதான் உண்மையான கூத்துப்பட்டறை. கூத்துப்பட்டறைங்கிறது ஆக்டிங் மெத்தடாலஜின்னு நினச்சிக்கிட்டாங்க, அது இல்லை, அது ஒரு இன்ஸ்டிடியூஷனோட நேம். நீங்கள் தமிழ் குரல்னு வச்சுருக்க மாதிரி அது ஒரு. அப்போ கூத்துப்பட்டறைலேருந்து நிறைய ஆக்டர்ஸ் வந்தாங்க. அப்புறம் வந்து இந்த நாளை இயக்குனர் ப்ரோக்ராம்லேருந்து நிறைய பேர் வந்தாங்க. அப்போ நாளை இயக்குனர் ப்ரோக்ராம்ஸ்லேருந்து வரும்போது உங்களுக்கு ஸோ அப்போ ஷார்ட் ஃபிலிம் பண்ண வந்துடலாங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. அப்போ இண்டஸ்ட்ரியில் என்னென்னா எப்போவுமே ஒரு பேட்டர்ன் கிடையாது. நீங்கள் இன்றைக்கி ஷார்ட் ஃபிலிம் பண்ணால் அது பெரிய அளவுக்கு இல்லை. இப்போ இன்றைக்கி டைரக்ஷன் பண்ணுறவங்களுக்கு அது ஒரு நெசசரி இருக்குது, ஒரு பைலட் ஃபிலிம் பண்ணால் ஏன்னா எங்களோட மேக்கிங் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்காக. பட் ஆக்டர்ஸ்க்கு வந்து இன்றைக்கி ஷார்ட் ஃபிலிம் பண்ணி ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே போகிற இது இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக இல்லை. ஆனாலும் நிறைய நம்ம பண்ணுறோம், நிறைய நண்பர்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிடிச்சி பண்ணுறது ஓகே, பட் ஒரு நல்ல கேரக்டர் கிடைக்கும்னு இது பண்ணுறது இப்போதைக்கு அது வேலை ஒர்க் ஆகலை.
இது இப்ப நடிகர்கள் வந்து எண்ணிக்கைங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. இப்ப தேடல் அப்படிங்கிறது இப்ப நீங்க கூட சொன்னீங்க, புது கலைஞர்கள், நடிகர்கள வந்து தேடிக்கிட்டு இருக்கோம். அந்த பணிகள் போய்க்கிட்டு இருக்கு அப்படிங்கும்பொழுது, இப்ப நீங்க பார்த்து இப்போ ஒரு கேரக்டர் அந்த மாரிலாம் இருக்கும்ல.
ம்
அதுல ஏதாவது உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ரோல்லாம், இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து நடிக்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள். அத தாண்டி போய் இவங்கலாம் நடி இந்த கேரக்டர் பண்ணா நல்லாருக்கும். அந்த மாரி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது இருக்கா?
அப்படி இல்லை. சி மற்றவங்கள பற்றி கண்டிப்பாக சொல்ல முடியாது, அவங்களோட ஒப்பீனியன். பட் எனக்குமே வந்து ஒரு லட்சிய கதாபாத்திரம்னு ஒன்றும் இல்லை, நடிப்பு தொழில். ஸோ அது சார்ந்து இயங்குறது தான். இப்போ ஈவன் பெரிய கேரக்டர் பண்ணணும் அப்படி கூட இல்லை. நமக்கு பிடிச்ச டீமோட பிடிச்ச ப்ராஜெக்டில் ஈவன் ஒரு சின்ன பார்ட்டாக இருந்தால் கூட அது பண்ணுறது மாதிரி தான்.
இல்ல நான் கேட்கறது எப்படின்னா, இப்ப இந்த கேரக்டர், இந்த ரோல் அந்த மாரி இப்போ ஒரு அ டாக்டரா இருக்கு.
ஆமாம்,
அந்த மாரி நான் சொல்றேன். இப்ப டாக்டரா நடிக்கணும். அந்த டாக்டர்லயே நெறைய எமோஷன்ஸ் கேரி பண்ணி இந்த மாதிரியான ஒரு சீன்ஸ் அந்த மாரிலாம் இருக்கும்ல.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. ஸோ அப்பப்போ வர்ற ப்ராஜெக்ட் ஓகே, இது இந்த ப்ராஜெக்ட் நல்லா இருக்குது, இதில் நம்மளுடைய பார்ட் வந்து சின்னதாக இருந்தாலும் நல்லா இருக்குது அல்லது பெருசாக இருக்குது, இது மூலமாக நமக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும், இந்த மாதிரி கால்குலேஷன் தானே தவிர, அல்லது நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க இதுதான் கால்குலேஷனே தவிர எனக்கு வந்து இப்படி ஒரு இடத்துக்கு போகணும் அல்லது இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணணும்னு இன்னைக்கு தேதிக்கு அப்படி எதுவும் இல்லை.
ட்ரெயின் ஆகும்போதே, இல்ல வந்து பிராக்டிஸ் குடுக்கும்போதே இப்ப நவரசா அந்த மாரிலாம் சொல்லுவீங்க. இப்ப மெத்தட் ஆக்டிங் அந்த மாரி விஷயங்கள்லாம் இருக்கு. அதுல வந்து இப்ப கேரக்டர்ன்னும் போது இப்ப ஒரு பெக்கரா நடிக்கிறாங்க. இல்ல வந்து ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்ட்டாவே ஆன் ஸ்க்ரீன்லயும் நடிக்கணும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்ப நீங்க பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, இங்க எதெல்லாம் சேலஞ்சிங்கா இருக்கு?
இல்லை, சேலஞ்சிங் வந்து ப்ராசஸ் தான். இப்போ ஒரு ஆக்டர் அண்ட் டைரக்டருக்கான கம்யூனிகேஷன் கிளியராக இல்லை. இப்போ வந்து ஒரு டைரக்டர் அண்ட் ஒரு கேமராமேனுக்கான கம்யூனிகேஷன் கிளியராக இருக்கும், இதுதான் மூடு, இதுதான் சீனு, இதுதான் ஃப்ரேம் அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக இருக்கும். ஆக்டர் டைரக்டருக்கான கம்யூனிகேஷன் கிளியராக இல்லாமல் இருக்கிறதுக்கு ஆக்டிங் பற்றிய உரையாடல் பெரிய அளவுக்கு நடக்காதது தான் ஒரு காரணம், நடக்கலைங்கிறது தான் காரணம்.
அது ஏன் ப உரையாடல் நடக்கலங்கிறது தான் மிஸ்ஸிங்கா?
அப்போ என்னென்னா நம்ம ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே ஆக்டர்ஸை வந்து ஒர்ஷிப் பண்ண ஆரம்பித்தது முக்கியமான காரணம்.
ஓகே.
ஏன்னா நீங்கள் வந்து இன்னொன்று நடிப்பு பயிற்சி அப்படிங்கிற சொல்லாடல் தமிழ் சினிமாவில் ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் தான். கூத்துப்பட்டறை தான் முதல் ஆக்டிங் ஸ்கூல் கிட்டத்தட்ட. அது ட்ராமா குரூப்பாக எயிட்டிஸோட ஆரம்பத்தில் இருந்தால் கூட நான் ஆக்டிங் ஸ்கூலாக வந்து ரொம்ப ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் தான் அவங்களால ஆரம்பித்தாங்க. இதே இது நீங்கள் மற்ற இண்டஸ்ட்ரியில் பார்க்கும்போது ஹாலிவுட்டில் அல்லது பாலிவுட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் அல்லது அறுபது எழுபதுகள்லேருந்தே நடிப்பு பள்ளிகள் இருக்குது. இப்போ நமக்கு பயிற்சி ஆ ஃபில்ம் இன்ஸ்டியூட்டில் இங்கே ஆக்டிங் கோர்ஸ் இருந்தது.
இங்க இங்க திரைப்பட கல்லூரி அந்த மாதிரிலாம் இருக்குல்ல.
அதுக்கப்புறம் அது பெரிய கேப், அதுவுமே இங்கே இல்லை, இப்போ ரொம்ப வருஷமாக இல்லை. ஸோ நீங்கள் ட்ரெயின்ட் ஆக்டர்ஸ் கம்மி.
ஆர்டிஸ்ட்ங்கிறது.
ரெண்டாவது வந்து டைரக்டர்ஸ் ஆக்டிங்கில் ட்ரெயின்டாக இல்லை. இப்போ ஒரு நீங்கள் ஒரு பத்து வருஷம் இண்டஸ்ட்ரியில் ஒரு உதவி இயக்குனராக வேலை செய்யும்போது உங்களுக்கு கேமரா பற்றி, மியூசிக் பற்றி, காஸ்டியூம் பற்றி, ஒரு ஷார்ட் எப்படி எடுக்கணுங்கிறத பற்றி, எடிட்டிங் பற்றி ஒரு ஒரு குறைந்தபட்ச அறிவு இருக்கும். எனக்கு இந்த படம் இப்படி தான் வரணும்னு. நடிப்பு பற்றி கம்மியாக தெரியும் அவங்களுக்கு. அப்போ கம்யூனிகேஷன் அதில் ட்ராப் ஆகும். ஸோ இப்போ எனக்கு உங்களுக்கு வேலை நல்லா தெரியும், பட் எனக்கு வேலை தெரியாது, நான் உங்களை வேலை வாங்கினா எப்படி இருக்கும்? ஓகே, ஸோ கம்யூனிகேஷன் கேப் இருக்குது. அப்போது ஒரு நடிகனுக்கான ஆக்டருக்கு சேலஞ்ச் கொடுக்குற ஆக்டரை ஒரு க்ரியேட்டிவ் ஆர்டிஸ்டாக ஹேண்டில் பண்ணுற அது டெவலப் ஆகணும். ஆகும்போது ஆக்டர்ஸும் அவ்வளோ ஈஸியாக வந்துட முடியாது. நீங்கள் சும்மா வந்து நடிப்பு வெறும் இன்ட்ரெஸ்ட்டை குவாலிஃபிகேஷனாக வச்சுட்டு உள்ள வந்துட முடியாது. Interest cannot be a qualification.
ம். இப்போ அந்த கம்யூனிகேஷனை இப்போ ஃபில் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
இப்போது நீங்கள் ஆக்டிங் தெரிஞ்சுக்கிறது தான் வேறு வழி. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு கேப்டன் ஆஃப் the ship அப்படிங்கிற போது அது இது இயக்குநர்களோட பிரச்சனை மட்டும் இல்லை, ஈவன் ஆக்ட்ரஸோட எல்லாத்தோட சேர்த்து தான் சொல்கிறேன். ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் அப்படி சொல்ல முடியாது. என்னென்னா உங்களுக்கு அந்த நுட்பம் தெரியணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துல வேலை செய்யும்போது அந்த இடத்துல வேலை செய்கிறதுக்கான உங்களுக்கு எல்லாத்த பற்றிய எல்லா முழு அறிவும் அங்கே யாருக்கும் வர முடியாது. பட் குறைந்தபட்ச நுட்ப அறிவுங்கிறது முக்கியம். இது வந்து லேர்னிங்கில் தான் நடக்கும். ஸோ இப்போ என்ன நடக்குது, நிறைய ஈவன் உதவி இயக்குநர்கள் அல்லது ஒளிப்பதிவாளர் அவங்களாம் ஆக்டிங் பற்றி தெரிஞ்சுக்கிறதும், புக் புத்தகங்கள் படிக்கிறதும், புத்தகங்கள் இப்போ தான் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. நம்மகிட்ட தமிழில் புத்தகங்களே இல்லை ஆக்டிங் பற்றி. ஸோ அது வருது. ஸோ இப்போ நடிப்பு பற்றி ஒரு தெளிவான ஐடியாவை வளர்த்துக்கிறது, அதை பற்றி குறைந்தபட்ச நாலேஜை கெயின் பண்ணிக்கிறது, ஆக்டர்ஸோட ஃப்ளோரில் வேலை செய்கிறது குறிப்பாக. ஏன்னா ஷூட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃப்ளோரில் வேலை செய்கிறது. ஆன் the ஸ்பாட்டில் வந்து நீங்கள் கேரக்டர் பண்ண முடியாது. ஆக்சுவலி அது ஆன் the ஸ்பாட்டில் பண்ண முடியாது.
இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டாக ஒரு பர்ஃபார்மராக வந்து இப்போ இண்டஸ்ட்ரியில் நீங்கள் கற்றுக்கிட்ட ஏதாவது ஒரு லெசன் ஏதாவது சின்னதாக இருக்கா, இந்த மாதிரி இது இருக்குது அப்படின்னு?
இண்டஸ்ட்ரியில் கற்றுக்கிட்டது அடாப்டேஷன் தான். ஏன்னா நான் ட்ராமா ஸ்கூலில் படிச்சுட்டு வந்தேன், பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி, அப்புறம் national school of drama. So நடிப்பை பற்றி வந்து ஒரு குறைந்தபட்ச அடிப்படை கல்வியோடு வந்து அப்புறம் மற்ற நம்ம அதுக்கு முன்னாடியே படங்கள் பார்த்துட்ருக்கோம் சின்ன வயசுலேருந்து எல்லாமே பார்க்கும்போது என்னை நான் அடாப்ட் பண்ணி பண்ணி கொஞ்சம் சீக்கிரமாகவே அடாப்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இண்டஸ்ட்ரி வந்து எப்படி இயங்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளை தக வச்சு அமைச்சிக்கிறது தான். ஏன்னா இங்கே நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஒன்று நான் இங்கே இருக்கணும் அல்லது இருக்கக்கூடாதுங்கிறது என்னோட சாய்ஸ். ஸோ நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ நான் அடாப்ட் பண்ணிக்கிட்டேன். <laughs> ஸோ அதுதான் பண்ணிக்கிட்டது.
இல்லை, இப்போ எங்களோட விஷனில் வந்து இப்போ நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரெயினர் அண்டு ஆர்டிஸ்ட்டும் தான்.
சக்ஸஸ்ங்கிறது தெரியல, ப்ராசஸ், இந்த ப்ராசஸ்.
இல்லை, ஒரு யங்ஸ்டர்ஸாக வந்து நீங்கள் கேரி பண்ணி அதை ட்ராவல் பண்ணுற விதத்தை நான் சொல்கிறேன்.
ம்
ப்ராசஸிங் இருக்குது அப்படிங்கிறீங்களா?
ம் ஆமாம்.
இப்போ அந்த சக்ஸஸ் அப்படிங்கிறத நீங்கள் எதை சொல்லுவீங்க?
இல்லைன்னு தான். இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
அப்புறம் இல்லன்னு சொல்றீங்க. சக்சஸ் இல்லங்கிறீங்க.
சக்ஸஸ்ங்கிறது ஒன்றும் இல்லை.
அப்புறம் அப்ப எதுதான் சக்சஸ்ன்னு கேட்கிறேன்.
நான் இந்த துறைக்கு வர ஆசைப்பட்டேன், இந்த துறையில் இருக்கேங்கிறது தான் சக்ஸஸ். ஸோ ஆல்ரெடி நான் அது பண்ணிட்டேன்.
ஆ. அதுதான் நான் சொல்றேன். அப்ப நீங்க அப்பவே அக்செப்ட் பண்ணிருக்கணும்.
அந்த வகையில் ஓகே, அந்த வகையில் ஓகே. பட் ஒரு பொது பார்வையில் வந்து இவன் எங்கள் பக்கத்து வீட்டில் கூட நான் ஆக்டர்னு தெரியாது. ஸோ நீங்கள் அந்த பார்வையில் பார்க்கும்போது என்ன சொல்லுவீங்கன்னா, என்ன எல்லாருக்கும் தெரியணும், ஸோ நிறைய படங்கள்லாம் பண்ணணும்.
அப்படிலாம் கிடையாது.
அப்படி இல்லை அப்படின்னா எஸ் மேபி.
ஆ இப்போ யாருமே இப்ப நீங்க வந்து ப்ரொஃபஷனலா இருக்கும்போது, இப்ப நீங்க ப்ரொஃபஷனல் தான். இப்ப யாரும் நான் பக்கத்துல டாக்டர் டாக்டர் காமிச்சுக்கணுன்ட்டு அந்த போர்டு வச்சு காமிக்கணும்னுலாம் நினைக்க மாட்டாங்கல்ல.
ஆமாம்,
இப்ப ஒரு ஆர்டிஸ்ட்னா இல்ல ஆர்டிஸ்ட் அப்படின்றபோது இப்ப நெறைய கேரக்டர்ஸ் பண்ணுவாங்க.
இல்லை, பட் நான் காமன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறேன்.
இப்போ நீங்க ஒரு படத்துக்கு டாக்டரா பண்ண, ஒரு படத்துக்கு வில்லனா பண்ண, அதே காஸ்டியூம்லயே சுத்த முடியாது.
ஆமாம்
இப்ப ஸோ அவங்க ஒரு ப்ரொஃபஷனல். நீங்க ஆர்டிஸ்ட்ன்னும் போது ஒரு பெர்ஃபார்மரா நீங்க அதுக்கேத்த மாரி
ஆமாம், ஸ்டில் it's process தான். ஆமாம், அது சக்ஸஸ்ன்னு ஒரு பாயிண்ட் கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா ஏன் அது சொல்கிறேன்னா, இப்போ நான் ஒரு ஒம்பது வருஷமாக சென்னையில் நிறைய படங்கள், வெப் சீரிஸ், ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணிகிட்ருக்கேன். பட் ஸ்டில் இப்போ நான் போகிற அடுத்த ப்ராஜெக்டில் வந்து எனக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் வரலாம். ஸோ அதுதான் இங்கே அதில் நான் ஃபெயில் ஆகலாம். மேபி ஒரு படம் எனக்கு சுத்தமாக எனக்கு அவங்க என்ன எதிர்பார்க்குறவங்களுக்கு கொடுக்க முடியாமல் போகலாம். அப்படி நடந்திருக்கு. ஒரு ஷார்ட் ஃபிலிமில் வந்து இன்றைக்கும் டைரக்டர் சொல்வார், நீங்கள் நான் நினச்ச மாதிரி பண்ணல அப்படின்றவார். ஸோ இதில் <laughs> okay, so still learning and process.
It's happen actually.
Yes yes yeah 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இன்னும் லாங் வே டு கோங்கிற மாரி நெறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கண்டிப்பா இருந்து தான் ஆகும். சரி பார்க்கலாம். தொடர்ந்து நெறைய பேசுவோம்.
நிச்சயமா.
உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.